அதிமுக தொண்டர்களும் புதிய தமிழகம் கட்சியினுடைய தொண்டர்களும் திமுக தொண்டர்களும் ஒன்றாக இணைந்து வேட்டியை மடித்து கட்டுங்கள். பத்தொன்பதாம் தேதி நடைபெறக்கூடிய தேர்தலில் நாம் தான் வெற்றி பெறப் போகிறோம். அவர்கள் நம்முடைய தொண்டர்களுக்கு எதிராக நிற்க முடியாது. எதை சொல்லி அவர்கள் வாக்கு கேட்பார்கள்? என்ன சாதனை சொல்லி வாக்கு கேட்பார்கள்? அவர்கள் சொல்லுவதற்கு எதுவுமே இல்லை என்று சொன்னால் அவர்கள் செய்தது எதுவுமே இல்லை. அதே போலதான் மத்தியிலே ஆட்சி இருக்கக்கூடியவர்கள் கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அவர்கள் பத்தாண்டு காலத்தில் ஏற்கனவே பிரதமராக இருந்தவர்கள் மீண்டும் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். மீண்டும் எதற்காக வேண்டும்? எதற்காக பிரதமராக வேண்டும்? தமிழ்நாட்டுக்கு கடந்த ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் என்ன ஒரு காரியத்தை செய்தே சொல்ல, ஒரு நன்மையை செய்தே சொல்லுங்க. இந்த திட்டத்தை தமிழ்நாட்டுக்கு நாங்கள் கடந்த பத்தாண்டு காலத்தில் கொண்டு வந்தோம் என்று சொல்வதற்கு என்ன இருக்கிறது? எனவே நாம் நம்பிக்கையோடு இந்த தேர்தலை சந்தித்தால் நாற்பதிலேயும் நாம் உறுதியாக வெற்றி பெறுகிறோம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.